வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குவைத்தில் Driving License எப்படி எடுக்கிறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மக்களே, நீங்கள் குவைத்தில் licence வேணும்னா ஷாஹெல் ஆப் மூலியமாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் மூலிமா நீங்கள் பைக் அல்லது கார் அல்லது ஹெவி வெஹிக்கிள்ஸ் எதுக்கு வேணும்னாலும் நீங்கள் டிரைவிங் லைசன்ஸுக்கு ஆன்லைன்லேயே அப்ளை செஞ்சுக்கலாம். ரொம்பவே எளிமையாகவே இருக்கும். ஷாஹெல் ஆப்பில் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிற சந்தேகம் இருக்கவங்க நம்ம சேனல்லே ஷாஹெல் ஆப் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களும் இருக்கும். மறக்காமல் அந்த வீடியோவை போய் பாருங்கள். மக்களே, குவைத்தில் பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணுறது ரொம்பவே ஒரு எளிமையான விஷயம்தான். ஆனால் டிரைவிங் லைசன்ஸில் பாஸ் ஆகுறதுங்கிறது தான் ரொம்பவே இங்கே கஷ்டமான விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற டிராஃபிக் ரெகுலேஷன் ரூல்ஸ்லாம் ரொம்ப நாளுக்கு நாள் ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டே போகிறதுனால இவங்க டிரைவிங் டெஸ்ட்டுக்கான தேர்வு முறையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடினமாக தான் வச்சுருக்காங்க. மக்களை, நீங்கள் இந்த லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஷாஹில் ஆப் மூலியமாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஷாஹில் ஆப் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. ஷாஹில் ஆப் பற்றின முழு விவரங்களையும் நம்ம சேனல்லே ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். தயவு செஞ்சு அதை மறக்காமல் போய் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு Driving License எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிற விஷயம் தெரியும். குவைத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் Driving License அப்ளை பண்ணுறதுக்காக நம்ம ஊரில் பண்ணுற மாதிரி புரோக்கர்ஸை போய் மீட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் இங்கே டிரைவிங் ஸ்கூல் மூலயமாவோ அல்லது நீங்களே பர்சனலாக உங்களுக்கு அப்ளை பண்ணிக்கிறதுனாலையுமே இங்கே உங்களால் லைசன்ஸை எடுக்க முடியும். இந்த licence அப்ளை பண்ணுறதுக்கான கட்டணமாக பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 20லேருந்து 30 தினாருக்குள்ளே தான் மொத்தமாகவே ஆகும். licence அப்ளை பண்ணுறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இங்கேயும் LLR தான் அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். இங்கே பொறுத்த வரைக்கும் LLR apply பண்ணிங்கன்னா ஒரே நாள்லேயே வந்துடும். LLRமே நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃப்டர் LLR apply பண்ணதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு பிறகு நீங்கள் லைசன்ஸ் டெஸ்ட்டுக்கான அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி நீங்கள் இந்த RTO ஆஃபீஸ்க்கு வந்து உங்களுக்கான லைசன்ஸ் டெஸ்ட்டை பண்ணலாம். ஆன்லைனில் உங்களுக்கான டெஸ்ட் டேக்கான அப்பாயின்மெண்ட் புக் பண்ணதுக்கு பிறகு அந்த டேட்டில் உங்களுக்காக டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த டைம் ஸ்லாட்டுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய லைசன்ஸ் டெஸ்ட்டை முடிச்சுட்டு நீங்கள் கிளம்பலாம். லைசன்ஸ் டெஸ்ட் அன்னைக்கு நீங்கள் இந்த RTO ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கு பிறகு ரெண்டே விஷயம் தான் பண்ண போகிறீங்க. ஒன்று ஆன்லைன் டெஸ்ட்டு, அடுத்தது நீங்கள் டிரைவிங் ஓட்டி காட்ட போகிறீங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நீங்கள் இங்கே வந்ததுக்கு பிறகு பண்ண வேண்டிய விஷயமா இருக்கும். வாங்க, இப்போ மொதல் விஷயமான அந்த QMC டெஸ்ட்டை பற்றி பார்ப்போம். QMC டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்கன்னா, இங்கே இருக்கிற டிராஃபிக்கோட போக்குவரத்து விதிமுறைகளை பற்றி தான் உங்களுக்கு அதில் கேள்விகள் கேட்கப்படும். நீங்கள் அந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை கொடுத்தீங்கனாலுமே போதும். அதில் 20 கேள்விகள் கேட்கப்படும். அந்த 20 கேள்விகளில் நீங்கள் 15 கேள்விகளுக்கு சரியான ஆன்சர் கொடுத்தீங்கனாலுமே நீங்கள் பாஸ் ஆகிடலாம். அந்த டெஸ்ட்டில் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க, எப்படி அதுக்கு ஆன்சர் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவோட தொடர்ச்சியிலே கொடுத்துருக்கேன், பாருங்கள். இந்த அலுவலகத்தோட வாசல்லே பார்த்தீங்கன்னா ரோட்ஸில் என்ன மாதிரியான சைன்ஸ்லாம் இருக்குமோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக கொடுத்துருக்காங்க. குவைத்தில் இருக்க எல்லா டிராஃபிக் சிமுலேஷனுமே இந்த டிரைவிங் ஸ்கூலில் உள்ள ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டில் அதுக்கான அர்த்தங்களுமே கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் உங்களுக்கு ஏதான டவுட் இருந்துச்சுன்னா அந்த சிமுலேஷன் போர்டில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா சிம்பிள்ஸுக்கான அர்த்தங்களுமே அதில் கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் நீங்கள் அதை பார்த்து கிளியராக தெரிஞ்சுக்கலாம். QMC டெஸ்ட்டுக்கு பிறகு இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பாக்ஸ்க்குள்ளே தான் நீங்கள் காரை பார்க் பண்ணணும். இந்த பாக்ஸ்க்குள்ளே காரை கரெக்டாக பார்க் பண்ணிட்டீங்கனாலுமே நீங்கள் இங்கே டிரைவிங் லைசன்ஸை ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். வீடியோவில் பார்க்க அந்த பாக்ஸ் ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி இருக்கலாம். ஆமாங்க, ரொம்பவே எக்ஸாக்டாக அதுதான் உண்மை. கரெக்டான ஒரு கார் நிற்கிற அளவுக்கு தான் அந்த பாக்ஸ் இருக்கும். அதனால் அந்த பாக்ஸில் பார்க் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நீங்கள் குவைத்துக்கு வந்தீங்கன்னா மினிமம் டிரைவிங் ஸ்கூலில் ஒரு 15 நாளைக்கு ட்ரைனிங் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த பாக்ஸ்க்குள்ளே எக்ஸாக்டாக காரை நிறுத்துறதுக்கு உங்களால் கற்றுக்க முடியும். ஏற்கனவே நல்ல டிரைவிங் ஸ்கில் இருக்கவங்க இந்த பாக்ஸில் எக்ஸாக்டாக பார்க் பண்ணுவாங்க. ஆனால் புதுசாக டிரைவிங் கற்றுக்கிறதுக்காக வரவங்களோ அல்ல கற்றுக்கிட்டு வந்தவங்களுக்கோ இந்த பாக்ஸில் கரெக்டாக பார்க் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே சாதாரணமான விஷயமா இருக்காது. அதனால் ரொம்ப லேசாக இந்த விஷயத்தை எடுத்துக்காமல் நீங்கள் குவைத்துக்கு வந்தீங்கன்னா ப்ராப்பரான டிரைவிங் டெஸ்ட்டை எடுத்துட்டு அதுக்கு பிறகு இங்கே டெஸ்ட்டுக்கு வர்றது தான் உங்களுக்கு நல்லது. இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த பாக்ஸுக்குள்ளே பார்க் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமான விஷயங்கிறதுனால பல பேர் பார்த்தீங்கன்னா முதல் ட்ரையலில் கண்டிப்பாக பாஸ் ஆகவே முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 5 தடவை 6 தடவைன்னு பல முறை எடுத்து தான் பாஸ் பண்ணியிருப்பாங்க. நானுமே இந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது முறை தான் பாஸ் ஆனேன். முதல் முறை ஃபெயில் தான் ஆகிட்டேன். இந்த குவைத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பாக்ஸில் பார்க்கிங் பண்ணுறது தான் உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமான விஷயமா இருக்கும். அதனால் இதில் முழுக்க முழுக்க நீங்கள் கவனத்தை செலுத்திட்டு வந்தீங்கன்னா தான் உங்களால் டிரைவிங் டெஸ்ட்டில் ஈஸியாக பாஸ் ஆக முடியும். இப்போ வாங்க QMC டெஸ்ட்டில் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்கங்கிறத பார்க்கலாம். இந்த QMCயோட டெமோ டெஸ்ட்டை அப்ளை பண்ணி பார்க்குறதுக்காக நீங்கள் குரோம் ப்ரௌசரில் போனீங்கன்னா QMC demo test அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலுமே போதும், குவைத்தோட QMC demo test உங்களுக்கு வந்துடும். அந்த டெஸ்ட்டில் இங்கே கேட்கப்படுற 20 கேள்விகள் மாதிரி கேள்விகளாக உங்களுக்கு கேட்கப்படும். அந்த 20 கேள்விகளுக்கு நீங்கள் 10 நிமிஷத்துக்குள்ளே ஆன்சர் பண்ணணும். அதில் மேலே டைமிங் ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் சரியான பதில்களை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு 20 கேள்விகளை முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க, எத்தனை கேள்விகளுக்கு சரியான பதில் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இந்த டெஸ்ட்லேயே உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் டிரைவிங் டெஸ்ட் டேக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த டெஸ்ட்டை பல முறை போட்டு போட்டு பார்த்தீங்கனாலுமே உங்களால் ஈஸியாக அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆகிட முடியும். ஏன்னா இதில் ரிப்பீட்டடாக தொடர்ந்து ஒரு 60லேருந்து 70 கேள்விகள் மட்டுமே கேட்கப்படுங்கிறதுனால நீங்கள் இதை திரும்ப திரும்ப போட்டு பார்க்கறதுனால இதில் கேட்கப்படுற எல்லா கேள்விகளுக்குமே உங்களுக்கு பதில் தெரிஞ்சிடும். அதன் பிறகு நீங்கள் இந்த டெஸ்ட்டை போய் அட்டன் பண்ணிங்கன்னா ரொம்ப சுலபமாக இந்த டெஸ்ட்டில் உங்களால் பாஸ் பண்ண முடியும்.
மக்களே, நீங்கள் இந்த ஆன்லைன் டெஸ்ட்டையும் ப்ராக்டிக்கலான டிரைவிங் டெஸ்ட்டையும் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அன்னைய டேயில் ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு ஆன்லைனில் உங்களுடைய புது லைசன்ஸ் அப்டேட் ஆகிடும். ஸோ நீங்கள் அந்த லைசன்ஸை யூஸ் பண்ணி குவைத்தில் எனிவேர் டிரைவிங் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. தொடர்ந்து குவைத் பற்றின சில முக்கியமான தகவல்களுக்கு தமிழ் நிஞ்சா சேனலோட இணைஞ்சிருங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தவங்க மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தமிழ் நிஞ்சா.